ரொம்ப சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வெற்றிக்கு எல்லாமே உண்மை வந்து தெரியுது. தான் தான் காரணங்கிறது தெரிஞ்ச உடனே அவரால் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வெற்றி கிட்ட வந்து மகேஷ் வந்து பேசுகிறாப்புல, டேய் இதுக்கெல்லாம் காரணம் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்னடா இவ்வளோ நல்லவன் போல் வந்து நடிக்கிற அப்படின்னு வெற்றியை பார்த்து மகேஷ் வந்து சத்தம் போட்டு பேசினோன்னே, நீ கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிற, எனக்கு தெரியும் நீ யாருன்னு, என்ன பிரச்சனை பண்ணணுன்னு பார்க்குறியா, அதுக்கெல்லாம் வேறு ஆளை பாருப்பா, எனக்கு என்னை பொறுத்தளவு முருகனை காப்பாற்றணும்னு நான் யோசிக்கிறேன். சரி நான் சொன்னால் நீ நம்ப மாட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன், முருகன் நீங்கள் கேட்டு வாயை திறக்கவே இல்லை. நான் விசாரித்த வகையில் இதுக்கு பின்னாடி நான் காரணத்தை சொன்னால் நீ நம்புவியா இல்லையான்னு தெரில, ஆனால் அதுதான் சத்தியம் வாய்ந்த உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னடா உண்மைங்கிற, உன் அப்பா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க. ஓ எங்கள் அப்பாவை கோத்து விடலான்னு முடிவு பண்ணிட்டியா? நான் என் பொண்டாட்டியை எவ்வளோ நேசிக்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். சரி இருக்கட்டும், அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கு எல்லாத்துக்கும் உங்கள் அப்பா தான் காரணம். அஞ்சலி மேலே சத்தியம் பண்ணோனையே தெரிஞ்சு போச்சு மகேஷ் வந்து உண்மை தான் சொல்கிறாங்கன்னு தெள்ள தெளிவாக யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? நான் தான் என் உலகமாக நினைக்கிற எல்லாமே அஞ்சலி தான், அவன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் உங்கள் அப்பா தான் இருக்காங்க. வேணும்னா எதுக்காக உங்கள் அப்பா இந்த அளவுக்கு யோசிக்கிறாருன்னு எனக்கு தெரியும், நீ வந்து கேட்டு தெரிஞ்சிக்க. உங்கள் அப்பாவை தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு யோசிச்சு என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல யார்கிட்டையும் சொல்லாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஹியரிங்கை தள்ளி வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல உடனே துளசிக்கிட்ட சொல்லாமா வேணாமான்னு யோசிக்கும்போது மகேஷ் வந்து சொல்கிறாப்புல, நீ யார்கிட்டையும் சொல்லாத, உங்கள் அப்பா கிட்ட காரணத்தை கேளு, அதுக்கப்புறம் உனக்கு ஒரு உண்மையெல்லாம் புரிய வரும், புரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தெரிஞ்சுக்கப்பா அப்படின்னு மகேஷ் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சரிங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் கொஞ்சம் இங்கே எனக்கு இருக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, சரிங்க நான் கொஞ்சம் வேலை எனக்கும் இருக்குது, நான் பார்த்து போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து நம்ம வெற்றி மாட்டுக்கும் கிளம்புறாங்க. அப்பா எங்கம்மா அப்பா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் மாடியில் இருக்காருடா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு. அப்பா உன்கிட்ட பேசணும், முருகனை நீ தான் காசு கொடுத்து அங்கே போக சொன்னியா? முருகன் யாருப்பா? என்னோட மச்சான்ப்பா. அவனை போய் கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறியே, கொஞ்சமாவது உனக்கு யோசனை இருக்கா இல்லையா? இதுக்கு பின்னாடி நீ எதுக்குப்பா இருந்த? அந்த குடும்பத்துக்கே நம்பிக்கை ஊட்டுற வகையில் முருகனுக்கு சப்போர்ட்டிவாக உங்கள் அப்பா இருக்காங்க இருக்காங்கன்னு லட்சுமி அம்மாலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப நீ ஏன் வந்து இருக்கியே? எதுவாக இருந்தாலும் மாடியில் போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி. திருப்பி அதே மாதிரி கோவத்தின் உச்சத்தில் வந்து வெற்றி மாட்டும் கத்துறாங்க, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? டேய் எனக்கு மனசாட்சி இருந்ததுனால தான்டா என் புள்ளையா இல்லை முருகனான்னு பார்க்குறப்ப நான் முருகனை சூஸ் பண்ணேன், நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, அதுக்காக மட்டும்தான் நான் இப்படியெல்லாம் யோசித்தேன். என்னப்பா சொல்கிற? நான் எதுக்குப்பா அங்கெல்லாம் போக போகிறேன்?
என்ன காமெடி பண்ணுறியா? உனக்கு அந்த குடும்பத்தை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அம்மா கூட சேர்ந்துட்டு பழி வாங்கணும்னு நினைக்கிறியா? ஆமாண்டா, அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்டா இதுக்கெல்லாம் காரணமே நீ தானே அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. என்னப்பா சொல்கிற? நம்ம அவசர காரியமாக இங்கேருந்து வேகமாக கார் எடுத்துகிட்டு போகிறப்ப ஒரு ஃபேமிலி வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்களே, நான் கூட அவங்க என்ன ஏதுன்னு பார்த்துப்பாங்க, கணக்கு பிள்ளையை வந்து விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு சொன்னேன்ல. ஆமாம், அவங்க தான் நல்லா தானே இருந்தாங்க. இல்லைடா, அது உனக்கு நான் வந்து கொடுத்த தகவல் சரியா? ஆனால் அவங்க போயிட்டாங்க. அந்த ஃபேமிலி வேறு யாரும் இல்லை, ஸ்ரீகாந்த். அப்போ தான் அவன் துளசி கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக போனான். அப்போ தான் இது மாதிரியெல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. அப்பா என்னப்பா சொல்கிற? சில உண்மைகள் தெரியிறப்ப உனக்கே வந்து சங்கடமாக தான் இருக்கும். அதுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் அதுக்குன்னு உண்மையெல்லாம் மறைக்க முடியாது. நான் வந்து எல்லாரும் போல தான், என் பையன் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அதுதான் எனக்கு தேவை தவிர மற்றபடி யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. இதை நீ சுயநலமாகவும் நினச்சாலும் சரி, இல்லை பொது நலமாகவும் நினச்சாலும் சரி, என்ன அதை மாதிரிலாம் யோசிக்க என்னால் முடியாதுப்பா. தயவு செஞ்சு இந்த விஷயத்த நீ கேட்டதுனால தான் சொன்னேன். அதுவும் நான் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம்னு தெரிஞ்சுட்டு யாருக்கும் தெரியாமல் மொட்டை மாடியில் வந்து கேட்டல்ல, இதை நீ மறந்துடு சரியா? முருகனை எப்படி இருந்தாலும் நம்ம வெளியில் கொண்டு வந்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைடா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இதெல்லாம் பாவம் இல்லையா? டேய், எனக்கு இருக்கிற ரெண்டு பையன் இல்லை ஒரு பையன்டா நீ. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ நல்லா இருக்கணும் தான் நான் யோசிப்பேன் சரியா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது. வெற்றி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி துளசி வந்து கேட்ட உடனே, என்னம்மா பண்ணுறது, அப்பாவும் பையனும் மாடியில் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. என்னம்மாம்மா என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? இல்லை, இந்த இதெல்லாம் என்னென்ன போயிட்டுருக்கு, எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் வெற்றிக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படியா மாமா, சூப்பர் மாமா, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்காக வந்து காட்டுற ஒவ்வொரு செயலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. நான் காட்டாமல் வேறு யாருமா காட்டுவா? அதுவும் என் குடும்பம் தானே, என் பையன்மா, என் பையனுக்காக தான் இவ்வளவும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிகாரிகிட்ட பேசுகிற மாதிரி நடிச்சுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. மாமா ரொம்பவே வந்து நல்லவராக இருக்கார்ல. ஆமாங்க, ரொம்பவே நல்லவராக இருக்கார். அவர் பையனை காப்பாற்றணுன்னா இது மாதிரி செஞ்சு தானே ஆகணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? முருகனை அவர் பையனுக்காக வந்து பார்க்குறாரு அப்படின்னு இக்கு வச்சு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. நம்ம துளசிக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது என்னென்னமோ சொல்லிட்டு உளறிட்டு போகிறாரு. சரி தியா பாப்பாவை பார்ப்போம்னு சொல்லிட்டு தியாவை வந்து பார்க்குறாங்க. அப்படியே அன்பா பாசமாக வந்து பார்த்துட்டே வந்து இருக்காங்க.
என்னம்மா என்ன ஒரே சங்கடமாக இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையாம்மா அப்படின்னு தியா வந்து கேட்குறப்ப வெற்றியால் அந்த ரூம் பக்கமே போக முடியல. இப்போ தியா வந்து முழிச்சிக்கிட்டு இருக்கா. இப்போன்னு என்னால் அந்த ரூம் பக்கமே போக முடியலையேன்னு சொல்லிட்டு கதவை லைட்டாக திறந்து வச்சுட்டு தியா பேசுகிறதெல்லாம் வந்து கேட்குறாங்க. அப்பா என்னம்மா பண்ணுறாரு, அப்பா எங்கம்மா போனார், ரொம்ப நேரம் ஆச்சேம்மா அவரை பார்க்க. தியா பாப்பா நான் தாம்மா இது எல்லாம் காரணம். ஸ்ரீகாந்த் உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்க தாங்கன்னு தாங்கியிருப்பார், அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா, எனக்கு தெரியாமல் போச்சேம்மா, இப்போ எப்படிம்மா உன் முன்னாடி வந்து நிற்பேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. அப்போன்னு பார்த்து இனிமேட்டெல்லாம் இந்த ரூம் பக்கம் போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னந்தனியாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. கவலையாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. டேய் டேய் மேடம் கிட்ட எப்படா சொல்லுவேன், உன் வாழ்க்கையே இப்போ தான் மாறிடுச்சுன்னு நானும் சந்தோஷப்பட்டேன். ஆரம்ப காலத்துலேருந்து இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கியேடா, உன்னை சுற்றி ஏகப்பட்ட குழப்பம்லாம் இருக்கேடா, மேடம்க்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னடா நினைப்பாங்க, அவங்க அண்ணனை வந்து நீயே ஒரு காரணமாக இருக்கியேடா, உனக்காக அப்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இது எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, முதல்ல மேடம் கிட்டேயும் தியா கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும், அவங்க தூங்கட்டும் அதுக்கப்புறம் ரூம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இல்லைங்க நான் வெளியில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இந்த சம்மந்தப்பட்ட விஷயமா தான் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு முருகன் வெளியில் வந்துடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன். சூப்பருங்க, நீங்கள் எனக்கு கிடைச்சது ரொம்ப வந்து புண்ணியமாக இருக்குங்க அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப, சரிங்க நீங்கள் தூங்குங்க, எனக்கா வெயிட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு நாளைக்கு நல்ல தகவல் உங்களை வந்து சேருங்கிற மாதிரி சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வராங்க. வந்த உடனே கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கினோடனே தூங்குறாங்களான்னு பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் தூங்குறாங்க. ஃபீல் பண்ணிட்டு அழுகுறாங்க நம்ம வெற்றி. தியா பாப்பா காலில் வந்து அப்படியே விழுவுறாங்க. மன்னிச்சிருமா, நான் தான் காரணம்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, நான் உனக்கு என்னென்னமோ செய்யணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ நீ கஷ்டப்படுறதுக்கான முழு காரணமும் நான் தான், உன்னோட சொந்தம் வந்து உன்கிட்ட இப்போ இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி.